வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சில்க் சாரீக்கு ஒரு அருமையான மாடல் தான் தைக்க போகிறோம். லேஸ் ஒர்க் வச்சு, அது லேஸ்னால் கொஞ்சம் சிம்பிளாக இல்லை, கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி தான் தைக்க போகிறோம். அதுக்காக இப்போ வந்து லைனிங்லேயும் நல்ல கிளாத்லேயும் முதுகு பக்கத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து நம்ம தேவையான அகலம் உயரம் எல்லாமே லைனிங்கில் முதல்ல மார்க் பண்ணிடலாம். உயரம் பார்த்திங்கன்னா 9.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன், 2.5 இன்ச்சு அகலம் மார்க் பண்ணியிருக்கேன். மேலேயும் அதே 2.5 இன்ச்சு அகலத்தை மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் முதல்ல நம்ம வந்து வரைஞ்சி விட்டுடலாம். இப்போ இதுக்கு உள்ளே நம்ம தேவையான கழுத்தை வந்து வரைஞ்சிக்கிடுவோம். இப்போ மேலே இருந்து கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு உள்பக்கமாக வளைச்சி, அடியில் வரும்போது கொஞ்சம் வெளில அகலமாக வளைச்சி கீழே வரைக்கும் கொஞ்சம் மார்க் பண்ணியிருக்கேன். முதல்ல பண்ணியிருந்த மார்க்கை விட ரெண்டாவது வந்து கொஞ்சம் இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுனதுனால கொஞ்சம் கீழே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது கழுத்தோட நடுப்பகுதியில் வந்து கொஞ்சம் வளைவாக மார்க் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். இதையும் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நம்ம லைனிங்கில் கட் பண்ணதுக்கப்புறமா நல்ல கிளாத்துலேயும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இனி எப்பவும் போல் நம்ம வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் வச்சு 1/4 இன்ச் அளவில் தையல் போட்டு திருப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் திருப்பி தைக்கணும். இப்போ அந்த கழுத்துலேருந்து கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி எடுத்துருந்தோம் பாருங்கள், அதை வந்து லைனிங்கை ரெண்டாக மடித்து வச்சு இந்த மாதிரி சென்டரில் வச்சுட்டு சுற்றியும் 1 இன்ச் அளவுக்கு நம்ம அந்த தையலுக்கான அளவை விட்டு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இது ஒரு பக்கம் வச்சிடலாம் பத்திரமா. சின்ன பீஸ் வந்து எப்போவுமே நம்ம கட் பண்ணி எடுக்கிறது நமக்கு அடுத்த நேரம் ஜாயின் பண்ணுறதுக்கு தேவைப்படும், அதனால் பத்திரமா வச்சிடலாம். இப்போ அந்த கட் பண்ணி எடுத்த சின்ன பீஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து பார்டரில் வச்சு நான் தைச்சிட போகிறேன். இப்போ நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு 1/4 இன்ச் அளவுக்கு நெக்கை சுற்றியும் தையல் போட்டுட்டு ஒரு பக்கத்தில் வந்து தையல் போட்டு வெளியில் எடுத்துடலாம். உள் பக்கத்தில் கொஞ்சம் அதிகமாக கிளாத்து நிற்குது அப்படின்னா அதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அந்த வளைவுகளுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன கட் கொடுத்து நம்ம வந்து அதுக்கப்புறம் திருப்பி எடுப்போம் பாருங்க, அதே மாதிரி திருப்பி விட வேண்டியது தான். இந்த கிளாத் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்குது, அதனால் இந்த மாதிரி கேன்வாஸ் எதுவுமே கொடுக்காம திருப்புறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ வந்து ஒரு சில கிளாத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளவளன்னு இருக்கும், அதுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி திருப்பும்போது பார்த்து பார்த்து திருப்பணும். ஆனால் இது ரொம்ப ஈஸியாக இருந்தது தைக்கிறதுக்கு, ரொம்பவே நல்லாவும் இருந்தது. இப்போ பிகினர்ஸாக இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி கிளாத்தெல்லாம் நம்ம வந்து தைக்க கொடுத்தா அழகாக தைப்பாங்க. அதனால தான் எப்போவுமே வந்து ரொம்ப வளவளன்னு இருக்கிறதெல்லாம் பார்த்து வந்து அதுக்கு எப்படி மாடல் தைக்கணும் அப்படிங்கிறத பார்த்து கொஞ்சம் யோசித்து தைக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான கிளாத்தாக இருந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை, கேன்வாஸ் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமுமே இல்லை. இப்போ வந்து அந்த விளிம்பில் கழுத்தை சுற்றி தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா உள் பக்கமாக திருப்பிட்டு லைனிங்லேயும் சுற்றி ஜாயின் தையல் போட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த பார்டரில் அந்த சின்ன பீஸ் இருந்தலையே அதை வந்து வச்சு அந்த கழுத்தில் வந்து தையல் போட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிவிட்டு திருப்பி விட போகிறேன்.
இப்போ இந்த விளிம்புலையும் ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து பிடிச்சி வச்சுட்டு அழகாக தையல் போட்டுட்டு மறுபடியும் உள்பக்கமாக லைனிங்கை வச்சு நம்ம லைனிங்கை சுற்றியும் ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்தை கட் பண்ணி எடுக்கணும். இந்த சின்ன பீஸ் வந்து நம்மளுக்கு நெக்கில் கட் பண்ணி எடுத்த இடத்துல மறுபடியும் ஜாயின் பண்ணி தைக்க போகிறோம். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம முதல்ல எப்போவுமே ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி எடுத்தோன்னா அதை பத்திரமா வைக்கணும்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பீஸை வந்து ரெடி பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி மடித்து எடுத்துகிட்டு சென்டரில் ஒரு மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சின்ன பீஸை முதுகோட சென்டரில் வச்சு தைக்க போகிறோம். நம்ம வந்து பின்பக்கம் ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு சரியான அளவில் மார்க் பண்ணணும். இந்த மாதிரி சரியாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு 2-3 இடத்துல நீங்கள் வந்து பின் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த அளவுகள் வந்து மாறாமல் விலகி போகாமல் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த நெக்கை சுற்றி நார்மலாக தையல் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி ஜாயிண்ட் தையல் போடலாம். ஆரம்பிக்கும் போது நல்லா லாக் தையல் போட்டு ஆரம்பிங்க. அப்படியே அந்த நெக்கோட விளிம்புலேயே வந்து கொண்டுட்டு வரணும். கொண்டுட்டு வந்து இந்த பக்கம் முடிக்கும் போதும் நல்லா லாக் தையல் போட்டுட்டு முடித்து வெளியில் எடுக்கணும். அப்போ தான் அந்த பீஸ் எல்லாம் தனித்தனியாக ஜாயின் பண்ணும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஒரு சில நேரங்களில் நம்ம டைட்டாக ப்ளவுஸ் போட்டோன்னா அந்த இடங்களில் தையல் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே நல்லா 2-3 தையல் வந்து லாக் தையல் போடுற மாதிரி பார்த்துக்கிடுங்க. இப்போது 2 இன்ச்சுக்கு சதுர பீஸ் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சிருக்கேன். மடித்து கொஞ்சம் பிசுறு அதிகமாக இருக்கிறத லைட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சென்டரில் வச்சு இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு வெளியில் தெரிகிற மாதிரி இருந்தாலும் போதும். அந்த இடத்துல வச்சு தைக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சரியாக வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். இப்போது லேஸ் தான் வச்சு தைக்க போகிறோம். அந்த சென்டரில் பார்டரில் தைச்ச பீஸ் இருக்கு இல்லையா, அதில் கவராகி வர்ற மாதிரி தைக்க போகிறோம். அந்த பீஸ் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே லேஸ் வச்சு தைச்சிருக்கலாம். ஆனால் இந்த லேஸில் பார்த்திங்கன்னா ஸ்டோன் எல்லாம் இருக்குது. அது வந்து நமக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போது வந்து அந்த ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மேலாட்டில் வச்சு இதை ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இந்த ரெண்டு பக்கத்துலேயும் அந்த கழுத்தோட மேல் பகுதியிலே தான் அந்த லேஸ் வந்து வருது. ஒரு காலிஞ்சிக்கு வெளியில் இருக்கிற மாதிரி தான் வச்சு தையல் போட்டிருக்கேன். அதே மாதிரி முடிக்கும் போதும் காலிஞ்சிக்கு வெளியில் இருக்கிற மாதிரி முடித்து எடுத்திருக்கேன். ஒரு லேயர் வச்சதுக்கப்புறமா அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு இன்ச்சுக்கு கீழே இருந்து இன்னொரு லேயர் வச்சுருக்கேன். கார்னர் வரக்கூடிய இடத்துல மடித்து தையல் போட்டு இப்போது அப்படியே வந்து நம்ம கொஞ்சமாக பிசுறு வெளியில் இருக்கிற மாதிரி விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கழுத்தை சுற்றி வைக்கக்கூடிய லேஸ் வந்து முன்பக்கத்துக்கும் சேர்ந்த மாதிரி வைக்கணும். இப்போ வந்து நான் முன்பக்கம் ஏற்கனவே தச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டையுமே ஷோல்டரில் ஜாயின் பண்ணிவிட்டு தைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அந்த சைடில் இருக்க பிசுரெல்லாம் நிரப்பாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிகிட்டே இருக்கும்போது நான் பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்தாங்க அப்படின்ட்டு வீடியோவை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு நான் வந்து பேசிட்டு அதுக்கப்புறமா வேலைகளை பார்க்க ஆரம்பித்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தது வீடியோ ஆன் பண்ண சுத்தமாக மறந்துட்டேன். முன்பக்கம் வந்து ஷோல்டர் எல்லாமே ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த லேஸ் வந்து நெக்கை சுற்றியும் வச்சுருந்தேன். அதை வந்து எடுக்கவே முடியலை, மறந்துட்டு. இப்போ எடுத்து முடித்ததுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட காமிக்கிற மாதிரி இருந்தது. இந்த லேஸ் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக தைக்கிற மாதிரி ஒரு லேயர் தையல் போட்டுட்டு ரெண்டாவது லேயர் தைக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பார்த்து தான் தைக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த இடத்துல ஸ்டோன் வருது, உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அதனால் நம்ம நார்மலாக ரெண்டாவது தையல் போடுற மாதிரி போட்டு எடுத்தாச்சு. முன்பக்கத்துக்கும் சேர்த்து தையல் போட்டாச்சு. இந்த லேஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா லைட் வெளிச்சத்துக்குலாம் அந்த அளவுக்கு இருந்தது. இந்த மாடல் பார்த்திங்கன்னா ஒரு மேரேஜுக்காக கல்யாண பொண்ணுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கு. கல்யாண பொண்ணுக்குன்னா கல்யாண டைமில் உடுக்கிறது இல்லை, இருந்தாலும் நம்ம அந்த விசேஷத்துக்காக நிறைய சேரீயெல்லாம் எடுப்பாங்களே, அதுக்காக தைக்க கொடுத்தது. இது வந்து லேஸெல்லாம் வச்சு தைச்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ரொம்பவே கிராண்டாக சூப்பராக இருந்தது. எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். கையும் வந்து நல்லா எல்போ ஸ்லீவ் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் ஹேங்கிங் எல்லாமே ரெடிமேடாக வருது இல்லையா, அதை தான் வந்து வச்சு தைச்சி விட்ருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது வரைக்கும் அந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.